Bethesda Mission Trust வழங்கும் இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார் என்கின்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தேவ செய்தி அளித்து உங்கள் அற்புதத்துக்காக ஜெபிப்பவர் Rev. P. Samson Kamaraj அவர்கள். தேவ செய்தியை கேட்டு பயன்பெறுங்கள், அற்புதங்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.
மூன்றாவது எது தேவனுடைய ஆலயம்? நம்முடைய குடும்பம் தேவனுடைய ஆலயமா இருக்கணும். டெய்லி குடும்ப ஜெபம் பண்றீங்க அப்படின்னா உன் குடும்பமே ஒரு ஆலயம். ஆமென், ஹல்லேலூயா. ஆமாவா இல்லையா? நீங்க தேவ சமூகத்தில் நீங்க ஜெபிக்கிறீங்க, உங்களோட குடும்பம் ஒரு தேவனுடைய ஆலயமா இருக்க வேண்டும். தேவனுடைய நான் தான் ஆலயமாச்சே, நானே ஆலயம், நான் ஏன் ஆலயத்துக்கு போகணும்னு சொல்லக்கூடாது. ரெண்டாவது, எங்க வீடே ஒரு ஆலயம் தானே, நாங்க ஏன் ஆலயத்துக்கு போகணும்னு சொல்லக்கூடாது. ஒவ்வொரு ஆலயத்திற்கும் ஒவ்வொரு மகிமை. நீங்க பாத்தீங்கன்னா அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க புத்திர சுவிகாரத்தின் ஒரு ஆவியை தேவன் நமக்கு கொடுக்கிறார். அப்பா பிதாவின் கூப்பிடுறதுக்கு யாருடைய ஆவி இருக்குது? ஏசப்பாவுடைய ஆவி நமக்குள்ள இருக்குது. ஆமென், அல்லேலூயா. நாலாவது தான், இங்கே நம்ம தேவனை ஆராதிக்கிறோம்னா, இன்னும் சொல்ல போனா நம்முடைய இருதயத்தில் தேவனை ஆராதிக்கிறோம். நம்முடைய தேவன் எங்க இருக்கிறாரு? இருதயத்தில் இருக்கிறார். ஆமா தானே? ரெண்டாவது, நாம எங்க ஆராதிக்கிறோம்? நம்ம தேவன் எங்க இருக்கிறாரு? ஆலயத்தில் இருக்கிறாரா இல்லையா? இருக்கிறான்னு சொல்றவங்க தேவ சபையிலே தேவன் எழுந்தருளி இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப தேவ ஆலயத்திலே தேவன் இருக்கிறார். மூணாவது, நீங்க குடும்பத்துல தேவன் ஆராதிச்சீங்கன்னா அங்க ஆண்டவர் இருப்பாரா? இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் சொன்னார், 2 பேர் 3 பேர் நாமத்தினாலே ஒருமனப்பட்டு எங்க கூடுகிறீர்களோ அவர்கள் நடுவில் என்ன செய்யற இருக்கிறேன்னு சொன்னார். சொன்னார்ல, அப்ப அங்க இருக்கிறார். அடுத்த நாலாவது, அவர் இருக்கிற இடத்துல நாம வாசம் பண்ணுகிறதான் அவருடைய ஆலயம். ஹல்லேலூயா. இங்க நம்ம இருக்கிற இடத்துல அவர் வாசம் பண்றாரு. ஆனா ஒரு நாள்ல அவர் இருக்கிற இடத்துல அவரோடு கூட நான் வாசம் பண்ண போகிறோம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அதுதான் அங்கே நான் தூணாக்குவேன். இங்கெல்லாம் சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நம்முடைய இருதயத்தை ஆண்டவருக்காக நம்ம ஒப்பு கொடுக்கிறோம். நம்முடைய ஆலயத்தில் வாரம் தவறாம நம்ம வருகிறோம். அதே போல நம்முடைய குடும்பத்தில் நம்ம குடும்ப ஜெபம் பண்றோம். ஆனா இன்றைக்கு இன்னும் அந்த ஆவிக்குரிய செழிப்பு வரலையேன்னு சொன்னா நம்முடைய ஆராதனை எப்படிப்பட்ட ஆராதனையா இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். உண்மையாய் நாம் தேவன் ஆராதித்தோம் சொன்னா அவர் ஆலயத்திலே தூணாக்குவது நிச்சயம், அதுல மாற்றமே இல்லை. ஆமென்.
ஹல்லேலூயா. உலக பிரகாரமாக மாத்திரம் உலகத்தில் மட்டும் நான் செழிப்பா இருந்தா போதுங்க, பரலோகத்துக்கு போன பிறகு பார்த்துக்கலாம், அப்படி கிடையாது. இங்கே தேவன் உங்களை உருவாக்குறா. இது நீங்க உருவாகிற இடம். ஆலயம் என்று சொல்லும் போது உருவாகிற இடம். ஆலயம் என்று சொல்லும் போது வளருகிற இடம். ஹல்லேலூயா. ஆலயம் வளருகிற இடம், ஆலயம் உருவாகிற இடம். இந்த ஆலயத்தில் வைத்து தான் நீங்க வளர முடியும். தெய்வ சமூகத்தில் வளர்ச்சி அடைய வேண்டும். வளர்றதுக்கான ஒரு இடம் எதுன்னு சொன்னா தேவனுடைய சபை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க.
உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறதென்றும்
உங்கள் சரீரமானது பரிசுத்த ஆவியானவருடைய ஆலயமாக இருக்கிறது என்றும்
நீங்கள் உங்களுடையவர்கள்
நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா?
அல்லவென்றும் அறியீர்களா?
நீங்க யாருடையவர்கள்? உங்களுடையவர்கள் அல்ல என்று அறியீர்களா? எப்படி? அடுத்த வசனம்,
கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே,
கிரயத்தில் கொல்லப்பட்டீர்களே, ஆகையால்
ஆகையால் தேவனுக்கு உடையவர்களாகி
தேவனுக்கு உடையவர்களாகிய
உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள்.
உங்கள் சரீரத்தினாலும் ஆவியினாலும். அதுக்கு தான் தேவன் நம்ம கரையம் கொடுத்து வாங்கியிருக்கிறார். அல்லேலூயா. தேவன் நம்ம எப்படி வாங்கியிருக்கார்? கரையம் கொடுத்து கரையத்திற்கு கொல்லப்பட்டீர்களே. கரையத்திற்கு கொல்லப்பட்டிருக்கிற நாம் தேவன் நமக்கென்று கிரயம் கொடுத்திருக்கிறார். நமக்கென்று என்ன கிரயம் கொடுத்திருக்கிறார் பாருங்க. தேவ சமூகத்திலே ஆண்டவர் நமக்காய் கொடுத்த கிரயம். அதுல முதல்ல சொல்றார், உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும். சரீரம் யாரால பெற்றிருக்கிறோம்? ஆண்டவரால். ஆமென், அல்லேலூயா. சரீரம் அவராலே, பாருங்க, தேவனாலே பெற்றோம். உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாயிருக்கிறது என்றும். யாருடைய ஆலயம்? பரிசுத்த ஆவியானுடைய ஆலயம். ஏது? நம்முடைய இருதயம். ஆமாவா இல்லையா? அதான் சொன்ன, நம்முடைய இருதயம் பரிசுத்த ஆவியானவருடைய ஆலயம். அப்ப ஆலயம் பரிசுத்த ஆவியானுடைய ஆலயமான பிறகு அடுத்தால சொல்றாரு, நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்று அறியீர்களா? ஆலயத்தை, நம்முடைய இருதயத்தை ஆண்டவருக்கு கொடுத்த பிறகு இந்த இருதயம் யாருக்குள்ள தெரியுமா? அவருக்குரியது. எத்தனை பேர் ஆமாங்கிறீங்க? புரியுதா சொல்றது? நம்முடைய இருதயத்தை ஆண்டவருக்கு கொடுத்துட்டோம்னு சொன்னா நாம யாருக்கு சொந்தமானவர்கள் தெரியுமா? ஆண்டவருக்கு சொந்தமானவர்கள். ஆமாவா இல்லையா? ஹல்லேலூயா. இன்னைக்கு இந்த பொருள், இந்த போனுக்கு வந்து நம்ம கையில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இதை வந்து என்ன பண்ணியிருக்கிறோம்? பணம் கொடுத்து வாங்கியிருக்கிறோம். அதனால தான் நம்முடையதுன்னு சொல்ல முடியும். இந்த போன் இல்லை இல்லை நான் வந்து கடைக்காரங்களுக்குள்ள தான் சொல்லுமா? அது சொல்ல முடியுமா? இந்த போன் யாருக்குரியது?
நமக்குரியது. காரணம் என்னன்னா, இதுக்கு விலைக்கரையும் கொடுத்துருக்கு. அதுக்கு தான் அவர் சொல்றாரு. அடுத்த வசனம் ரொம்ப அருமையான வசனம் பாருங்க. நீங்க யாரு? கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால்
கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்கள். தேவனுடைய உடையவர்களாகிய உங்கள் சரீரத்தினால் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள்.
உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். ஹல்லேலூயா. சரீரத்திலும் தேவனை மகிமைப்படுத்தணும், ஆவியிலும் தேவனை மகிமைப்படுத்தணும். ஏன்னா நம்ம யார் தெரியுமா? தேவனுடைய ஆலயமாய் நாம் இருக்கிறோம். கிரயத்திற்கு கொல்லப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் நமக்கென்று கிரயம் கொடுத்திருக்கார். என்ன கிரயம் கொடுத்திருக்கிறாரு? 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் வாசி பார்க்கலாம்.
முன்.
குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின்
மாசற்ற ஆட்டுக்குட்டி ஆகிய கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட இரத்தத்தினாலே
இரத்தத்தினாலே மீட்கப்பட்டவர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே.
மீட்கப்பட்டவர்கள் என்று அறிந்திருக்கிற யார் நீங்க? கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட ரத்தத்தினாலே மீட்கப்பட்டவர்கள். எதற்காக? இங்கே தேவன் உடைய இருதயத்திலே வாசம் பண்ணும்படியாக நீங்க மீட்கப்பட்டிருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. யாரு நீங்க? ஆண்டவர் உங்களை மீட்டு எடுத்திருக்கிறாருங்க. நீங்க மீட்கப்பட்டவர்கள். ஹல்லேலூயா. ஏன் உங்களை மீட்டு எடுத்தார் தெரியுமா? அவர் உங்களுடைய இருதயத்திலே வாசம் பண்ணும்படியாக. அவருடைய இருதயத்திலே வாசம் பண்றதுக்காக தான் உங்களை அவர் மீட்டு எடுத்திருக்கிறார். நம்மை மீட்டு எடுத்தார். அதனால நீங்க சொல்லணும், இது யாருடைய ஆலயம் என்றால் என் தேவனுடைய ஆலயம். தேவனுடைய ஆலயம். தேவனுடைய ஆலயம் எப்படி இருக்கிறது? அது பரிசுத்தமான ஒரு ஆலயம், பரிசுத்தமான ஆலயம். அல்லேலூயா. இன்னும் அதே 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 16 வசனம், நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? ஹல்லேலூயா. என்ன தேவனுடைய ஆலயம் நீங்க? யாரு நீங்க? தேவனுடைய ஆலயம் என்பதை அறியாதிருக்கிறீர்களா? தெரியுதா உங்களுக்கு நீங்க தேவனுடைய ஆலயம் சொல்லி? அந்த ஆலயத்தை ஆண்டவர் என்ன செய்றார்? தேவனுடைய ஆலயமா இருந்தா அந்த ஆலயத்தை அவர் என்ன செய்றார் தெரியுமா? அவர் தங்குற ஆலயத்தை அவர் அழகுபடுத்தி கொண்டிருப்பார், அழகுபடுத்தி ஆசீர்வதித்துக் கொண்டிருப்பார். ஆமென். ஆமாவா இல்லையா? நாம தங்குற ஒரு வீட்டை நாம எப்படியெல்லாம் அழகுபடுத்த நம்ம நினைக்கிறோம். அப்படியானால் ஆண்டவர் தங்குற நம்முடைய இருதயத்தை அவர் சும்மா வச்சிருப்பாரான்னு அவர் அலங்காரப்படுத்துவார். ஆமென், அல்லேலூயா. அவர் தங்குற வீடு என் இருதயம். நம்புறீங்களா? உங்க இருதயத்துல இயேசு இருப்பார்னா உங்களை சும்மா வச்சிருப்பாரா? எந்த ஒரு ஞானமும் இல்லாம எதுக்குமே உதவாம நீ அப்படியே தான் இருப்பீங்க அப்படி வைப்பாரா? வைக்க மாட்டா. நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பார். ஆமென். நான் தங்குற வீடு எப்படி இருக்கணும்? நான் தங்குற வீடு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பார். ஏசப்பா உங்க இருதயத்துல தங்குவார்னா நீங்க எப்படி இருக்கணும் தெரியுமா? செழிப்பா தான் இருப்பீங்க. ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. என்ன செழிப்பு? ஒன்று, ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க செழிப்பா இருந்துட்டீங்கன்னா கண்டிப்பா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சிருவார். அப்படின்னு என்ன அர்த்தம்?
ஆலயம் ஆண்டவருடைய ஆலயம் உங்க இருதயம். அப்ப அவர் நம்முடைய இருதயத்தில் இருக்கணும் அப்படின்னா அவர் சொற்படி கேட்கணும். என்ன சொல்றாரோ அதன்படி நடக்கணும். ஆமாவா இல்லையா? இப்ப ஏசப்பா நம்ம வீட்டில் இருக்காரு, அவர் சொன்னபடி செய்யணுமா செய்யக்கூடாதா? செய்யணும்ல. இப்போ நம்ம இருதயத்தில் அவர் இருக்கிறாரு, அப்போ சொல்லப்படி நான் செய்யணுமா செய்யக்கூடாதா? செய்யணும். அப்ப அவர் என்ன சொல்றாரு? அவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியணும். அவர் சொல்றபடி நம்ம செய்யணும். பாருங்க, 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை வாசிங்க. நாட்டப்பட்டவர்களுக்கும் போடப்பட்டவர்களுக்கும் உள்ள வித்தியாசம்.
சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறது,
சிலுவையை பற்றி உபதேசம் கெட்டு போறவர்களுக்கு பைத்தியமா இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ தேவ பலன் ஆயிருக்கிறது.
ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாய் இருக்கிறது.
தேவ பலன். கெட்டு போறவங்க சொல்ல, காது உள்ளவன் கேட்க கடவன், காது உள்ளவர்கள் கேட்க கடவர்கள், அவர்கள் நாட்டப்பட்டவர்கள். காது இல்லாதவர்கள் ஆலயத்திலே போடப்பட்டவர்கள். என்னதான் பிரசங்கம் பண்ணாலும் ஏறவே ஏறாதுங்க. அப்படிப்பட்ட சில சபையில் உட்கார்ந்துருக்கும். வருஷத்தை எண்ணிக்கிட்டு நாட்களை எண்ணிக்கிட்டு அதல்ல, நீ வளர்ச்சி, நீ வளர வேண்டும், அதான் தேவன் விரும்புகிறான். ஆமென். உயிர் இல்லாததுக்கு என்னதான் பிரசங்கம் பண்ணா என்ன செய்யாது? எத்தனை நாளா பிரசங்கம் பண்ண அந்த பாக்ஸ் வந்து எத்தனை வருஷம் ஆச்சு, மனம் திரும்புது? இது மனம் திரும்புமா? நல்லா பேசுறத பேசுது, ஆனா அது மனம் திரும்புமான மனம் திரும்பாது. ஏன்னா அதுக்கு என்ன இல்லை? உயிர் இல்லை. ஆமென், அல்லேலூயா. நாம யார் தெரியுமா? உயிர் உள்ளவர்கள். அதனாலதான் உங்க இருதயத்துல தேவன் வாசம் பண்ணுகிறா. உங்க இருதயத்துல தேவன் வாசம் பண்ணான்னா உங்க சும்மா விடவே மாட்டா. நீங்க நல்லா இருக்கணும்னு நினைப்பார். ஆமென். நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவர் யாரு? ஏசப்பா. ஆமா தானே? அல்லேலூயா. நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னா தேவன் விரும்புகிறார். நாம நல்லா இருக்கணும், நம்ம வீடு நல்லா இருக்கணும், நீங்க எல்லா வகையிலும் ஆசீர்வாதமா, நீங்க போகிற இடத்துல ஆசீர்வாதமா, அதை தான் அவர் நினைக்கிறார். ஆனா நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? அவரை மகிமைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். அதுல இன்னொரு கூட்டம், போடப்பட்ட ஒரு கூட்டம், நாட்டப்பட்ட கூட்டம். சரியா? போடப்பட்டதுன்னா என்ன செய்யும்? என்ன பிரசங்கம் பண்ணாலும் காது கேட்காது. என்ன நீங்க தரிசனம் கண்டாலும் தரிசனம் சொன்னாலும் ஏறவே ஏறாது. அது போடப்பட்ட கூட்டம். சிலுவையை பற்றிய உபதேசத்தை சொன்னா கெட்டு போறவங்களுக்கு எப்படி இருக்கு? பைத்தியம் பிரசங்கம். இது என்னங்க, இது என்ன பிரசங்கம், ஏறவும் செய்யாது. அது பைத்தியம் நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. எங்கதான் இருக்குது? சபைக்கு வெளியே இல்லை, சபைக்கு உள்ளதான். அவர் சொன்னார், சபைக்கு வெளியே இருக்கவங்க சொன்னாரா என்ன? சொல்லல, சபைக்கு உள்ள இருக்கவங்களான்னு சொன்னார். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்றது யார் கேட்கறது?
அப்ப காது இல்லாதவங்க சபையில் இருக்காங்களா? இருந்திருக்காங்கன்னு அர்த்தம். அப்ப அவங்க யாரு? போடப்பட்டவங்க. ஆனா நாட்டப்பட்டவங்க ஒரு சின்ன ஒரு காரியம்னா கூட அப்படியே அதை பிடிச்சி ஜெபிப்பாங்க. ஆமென். நாட்டப்பட்டவர்கள் அந்த வார்த்தை அப்படியே பிடிச்சி ஜெபம் பண்ணுவாங்க. அப்படியே இதான் தேவனுடைய வார்த்தை, இதான் தேவனுடைய. சில வந்து பாத்தீங்கன்னா, அன்னைக்கே நான் ரட்சிக்கப்பட்டேன், அன்னைக்கே ஞானஸ்தானம் எடுத்தேன், அன்னைக்கே அபிஷேகம் பெற்றேன், நான்லாம் பழைய விசுவாசிப்பா சொல்லிட்டு பேருக்காக பெருமைக்காக அலைகிறதுக்காக அல்ல. இன்றைக்கு ஆண்டவன் கூட இருக்கிறாரா? இன்றைக்கு ஆவியானவர் கூட இருக்கிறாரா? அதுதான் மிக மிக முக்கியம். வருஷம் ஆகலாம், பழைய விசுவாசியா இருக்கலாம், பழைய ஆட்களா இருக்கலாம், ஆனா ஆதியில கொண்டிருந்த அன்பை விட்டாய் ஆகலும் பேர் குறை உண்டுன்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொன்னார். அந்த காரியம் எனக்கு உங்களிடத்தில் இருக்கிறதா? ஒரு விஷயம் நீங்க பார்க்க வேண்டும். அது மிக மிக முக்கியமான காரியம். அதனால தான் அவர் சொல்றாரு, சிலுவை பற்றிய உபதேசம் ரட்சிக்கப்படுறவங்களுக்கு எப்படி இருக்குது? தேவ பலன். ஆமென். கிறிஸ்துவுக்குள்ள வளர்றவங்களுக்கு ரட்சிக்க சிலுவை பற்றிய உபதேசம் எப்படி இருக்கு தெரியுமா? தேவ பலன். ஆமென். தேவ பலனா இருக்குது. ஆண்டவருடைய வார்த்தை நான் கேட்டேன், எனக்கு பலன், தேவ பலன். அது யாருன்னா நாட்டப்பட்டவர்களுக்கு. நாட்டப்பட்டவர்களுக்கு தண்ணி ஊத்தினா சரி, உரம் போட்டாலும் சரி, அவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? அப்படி அதெல்லாத்தையும் ஏற்றுக்கொள்வாங்க. தண்ணி ஊத்துறது, ஜெபிக்கிறது, ஜெபம் பண்ணணும், ஜெபம் பண்ணணும், ஜெபம் ஜெபிக்கிறது, உரம் போடணும், இன்னைக்கு வேத வசனத்தை விதைக்கிறது, இன்னைக்கு சத்தியத்தை சொல்றது, அது எனக்கு வேணும், நான் சத்தியத்தில் வளரணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே தான் இருப்பாங்க. நீங்க வளருகிறத பார்க்கிறது தேவன் மகிமைப்படுகிறார். அதனால தான் நீங்கள் யாருன்னா கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்கள், கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்கள். ஆகையால் நீங்க ஆண்டவர் எதுக்காக உங்களை கிரயத்திற்கு வாங்கினார் சொன்னா, அவர் வாங்கிறதுக்கு காரணம் என்னன்னா அவர் வாசம் பண்றதுக்காக, அவர் வாசம் பண்ணுகிறதுக்காக. அல்லேலூயா. இப்ப அதே அதிகாரத்துல 1ஆம் அதிகாரத்துல 23ஆம் வசனத்தை வாசிக்க பார்க்கலாம். நாங்களோ
நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட
சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம்.
கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம். அவர் யூதருக்கு இடறலாயும் கிரேக்கருக்கு பைத்தியமாயும் இருந்தார்.
யூதருக்கு இடரலாயும் கிரேக்கருக்கு பைத்தியமாகவும் இருக்கிறார். யூதர்களுக்கு இடரல், கிரேக்கருக்கு பைத்தியமாகவும் ஆயிருக்கிறார். ஆகிலும்
யூதரானாலும் கிரேக்கரானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும்
கிரேக்கரானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ கிறிஸ்து அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமும் ஆயிருக்கிறார்.
தேவ ஞானமுமாயிருக்கிறார்.
ஹல்லேலூயா. யார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அழைத்திருக்கிறாரோ அவர்களுக்கு அவரே தேவ பலனாயிருக்கிறார். அவர்தான் தேவ பலன்.
அவருக்காக வாழுகிறதுக்காக தான் தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். ரெண்டு காரியம். ஒன்று, நாம் ஆலயத்திலே போடப்பட்டிருக்கிறோமா அல்லது நாட்டப்பட்டிருக்கிறோமா? நாட்டப்பட்டவர்கள் செழிப்பா இருப்பார்கள், போடப்பட்டவர்கள் அப்படியே இருப்பார்கள். ஆமென். எத்தனை வருஷம் ஆனாலும் எப்படிதான் இருப்பாங்க? எப்படிதான் இருப்பாங்க? அப்படியே தான் இருப்பாங்க. சொல்லுங்க பார்க்கலாம். போடப்பட்டவர்களுக்கு ஜீவன் இல்லை, அப்படியே தான் இருப்பாங்க. நாட்டப்பட்டவர்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? செழிப்பா இருப்பாங்க. எங்க அவர் சொல்றாரு, தேவனுடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் பிரகாரங்கள் எல்லாம் பரலோகத்தில் தேவன் நமக்கு கொடுக்கிற அந்த ஆலயத்திலே அவர்கள் எப்படி இருப்பாங்க? செழிப்பா இருப்பாங்க. ஆமென். அதான் என் ஆலயத்திலே அவர்களை தூணாக்குவேன் அப்படின்னு சொல்றார். நாம் எப்படிப்பட்டவர்களா இருக்கணும் தெரியுமா? ஆலயத்திலே தூணாய் நாம் இருக்க வேண்டும். எங்க அதுக்கு தான். அப்ப அதுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், கடந்த வாரத்துக்கு முந்தின வாரம் சொல்லும் போது ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னேன். ஜெயிக்கிறவர்கள் தான் தூணாவார்கள். உலகத்தில் நம்ம ஜெயிக்கலன்னு சொன்னா நாம் தூணாக முடியாது. அதனால நாம் ஜெயிக்கிறவர்களா இருக்க வேண்டும். அது மட்டும் இல்ல, 4 காரியத்தை குறித்து நான் உங்களுக்கு சொன்னேன். ஒன்று, நம்முடைய இருதயம் தேவனுடைய ஆலயமாக இருக்க வேண்டும். அவர் வாசம் பண்றதுனால இருதயம் எப்படி இருக்கணும்? தேவனுடைய ஆலயம். சும்மா ஒரு ஈஸியான காரியம். ஏசப்பா இருதயத்தில் இருந்தா இதுதான் தேவனுடைய ஆலயம். ஆமென், அல்லேலூயா. இரண்டாவது, இந்த சபையிலே தேவன் இருந்தார் ஆனால் இருக்கிறார்னா இதுதான் தேவனுடைய ஆலயம். ஆமென். மூணாவது, நம்முடைய குடும்பம். குடும்பத்தில் தேவன் இருக்கிறாரா? இல்ல ஆலயத்தில் விட்டுட்டு போயிடுறீங்களா அப்படின்னா இல்ல, என் குடும்பத்திலையும் அவர் தான், அவருடைய ஆலயம் தான். நாலாவது தான் அவரோடு கூட நாம் இருக்கக்கூடிய ஒரு ஆலயம். அதுதான் அந்த ஆலயத்தில் தான் நான் தூணாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அந்த ஆலயத்தில் நிச்சயமாகவே அவர் தூணாக்குவார். அதுதான் அவர் அங்க சொல்லுகிறார். இன்னொரு வசனம், எபேசியர் 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசிக்க பார்க்கலாம்.
அவர் மேல் நீங்களும் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள்.
நீங்கள் ஆவியினாலே கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்க எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் அதுக்கு முந்தின வசனம்,
அவர் மேல் மாளிகை முழுவதும்
அவர்கள் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு
இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது.
பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது.
எழும்புகிறது.
கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது. எப்படி சொன்னா, நாம் தேவனுடைய ஆலயமாக தேவ சமூகத்திலே நாம் காணப்படுகிறோம். அதனால தான் அவர் சொல்றாரு, நாம் யாருன்னு சொன்னா அவர் மேல் மாளிகையும் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்ட கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது. கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது. அந்த ஆலயம் எங்க இருக்குன்னு சொன்னாக்கி, முதல்ல சொன்ன நாம் ஆலயம், ரெண்டாவது நம்ம ஆராதிக்கிற ஆலயம், மூன்றாவது நம்முடைய குடும்பம் தேவனுடைய ஆலயம், நாலாவது தேவனோடு நாம் இருக்கக்கூடிய தேவனுடைய ஆலயம். அல்லேலூயா.
அப்படி அந்த தேவனோடு நம்ம இருக்கணும். நாங்கள் ஆலயத்தில் தூணாக வேண்டுமானால் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் தெரியுமா? ஆண்டவரோடு வாசம் பண்ண தகுதி உள்ளவர்களாய் மாற வேண்டாம். ஆமென். அவரோடு கூட வாசம் பண்றதுக்கு நாம தகுதி உள்ளவர்களாய் மாற வேண்டும். வெளிப்படுத்தல் 21:3 வாசிக்க பார்க்கலாம். மூணாவது வசனம்.
மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெருஞ்சத்தத்தை கேட்டேன்.
பரலோகத்திலிருந்து உண்டான பெரும் சத்தத்தை கேட்டேன்.
அது, இதோ மனுஷர்களிடத்திலே
இதோ தேவனுடைய மனுஷனிடத்திலே
தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது,
தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது,
அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார்,
அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார்,
அவர்களும் அவருடைய ஜனங்களாய் இருப்பார்கள்.
அவர்களும் அவருடைய ஜனங்களாய் இருப்பார்கள்.
தேவன் தாமே அவர்களோட கூட இருந்து அவர்களுடைய தேவனாய் இருப்பார்.
ஆமென், ஹல்லேலூயா. அவர் என்ன செய்கிறான்னு சொன்னா, பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன். யோவான் சொல்றார், பெரும் சத்தம் கேட்டேன். என்ன சத்தம் அது? இதோ மனுஷனிடத்தில் தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது. எங்கே வாசஸ்தலம் இருக்கிறது? அதுதான் நம்மிடத்தில் இருக்கிற வாசஸ்தலம். ஆமென். நமக்குள்ள இருக்கிற வாசஸ்தலம். ஆண்டவரே, நீர் எனக்குள்ள இருந்தா மட்டும்தான் நான் வளர முடியும். நான் பேருக்காக நான் சத்தியத்தை கேட்கிறதல்ல, சத்தியத்தின்படி நடக்க எனக்கு கிருபதாருன்னு சொல்லி நாம ஜெபிக்க வேண்டும். ஆமென், அல்லேலூயா. அதனாலதான் அவர் சொல்றாரு, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனை என் ஆலயத்திலே தூணாக்குவேன். எதிலே நாம ஜெயிக்க வேண்டும்? எப்படி நாம ஜெயிக்க வேண்டும்? ஒவ்வொருவரும் ஜெயிக்கிறவர்களாக காணப்படலாம். அதை தான் தேவன் விரும்புகிறான். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனை என் ஆலயத்திலே தூணாக்குவேன். தூணாக வேண்டும் என்று விரும்புறீங்களா? அப்படின்னு ஆலயத்தில் நீங்க செழிப்பா இருக்க வேண்டும். ஆலயத்தில் செழிப்பா இருக்க வேண்டும். ஆண்டவரே, ஆராதனையில ஆவிக்குரிய காரியங்கள்ல செழிப்பா இருக்க. எல்லா கண்களை மூடிக்கொண்டு, யாரு கண்ணை திறக்கூடாது, எல்லா கண்களை மூடிக்கொண்டு ஆண்டவருக்கும் உங்களுக்கும் ஒரு தொடர்பு, சரியான தொடர்பு இருக்குதா? என் இருதயத்திலே அக்கிரம சிந்தை கொண்டிருப்பேனே, ஆனால் ஆண்டவர் எனக்கு செவி கொடா. எவ்வளவு நேரம் ஜெபிக்கலாம், ஜெபத்துக்கு பதிலே வராது. என்ன வேணாலும் செய்யலாம். போடப்பட்டவர்கள் அப்படியே தான் இருப்பாங்க. நாட்டப்பட்டவர்கள் செழிப்பா இருப்பார்கள். எதுல செழிப்பு? ஆவிக்குரிய வாழ்க்கையில செழிப்பு.
ஆவிக்குரிய வாழ்க்கையில எதுல ஜெயம்? ஆவிக்குரிய வாழ்க்கையில ஜெயிக்கிறவர்களா இருக்க வேண்டும். பொல்லாத காரியங்கள், மாம்சத்திலே ஜெயம், ஆவியிலே ஜெயம், ஆத்மாவிலே ஜெயம். ஆவியிலே பரிசுத்தம், ஆத்மாவிலே பரிசுத்தம், சரீரத்திலே பரிசுத்தம். உங்களிடத்தில் இருக்கிறதா? ஒரு விஷயம் நீங்க ஆராய்ஞ்சு பாருங்க பார்க்கலாம். ஆவியிலே எப்படி இருக்கிறோம்? சரீரத்தில் எப்படி இருக்கிறோம்? ஆத்மாவிலே எப்படி இருக்கிறோம்? சரீரம் ஆண்டவருடைய ஆலயம், நம்முடைய இருதயம் தேவனுடைய ஆலயம். தேவன் வாசம் பண்ணுகிற ஒரு ஆலயம் தான் உங்களுடைய சரீரம். அருமையானவர்களே, சரீரம் ஆண்டவருக்கு பிரியமா இருக்கிறதா? சரீரம் அவருக்கு பரிசுத்தமா இருக்கிறதா? ஆவியில எப்படி இருக்கிறீங்க? ஒரு விஷயம் ஆராய்ந்து பாருங்க பார்க்கலாம். ஆண்டவரே, ஏதோ ஒன்று என்னை ஆவிக்குரிய வளர விடலை, அப்படியே தான் இருக்கிறேன்ப்பா. அன்னைக்கு ஞானஸ்நானம் எடுத்த எப்படி அப்படியே தான் இருக்கிறேன். நான் ரட்சிக்கப்பட்ட அண்ணன் அப்படியே இருக்கிறேன்ப்பா. கிருபைகள் வரங்கள் எல்லாம் எங்க? என்னால் இந்த காரியத்தை விட முடியல. ஆண்டவரே என்ன மன்னியும் என்று கேட்கிறீங்களா? ஜெயங்கொள்ளுகிறவர் நீங்கள் ஜெயிக்க வேண்டும். என்னால் ஜெயிக்க முடியவில்லை. மாயமான வாழ்க்கை, மாயமான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். உம்முடைய ஜனம் என்று பெயர் தான். ஜனங்களை போல சொன்னீங்களே, ஜனங்களை போல இருக்கிறோமா? தேவ ஜனமா இருக்கிறோமா? இயேசுவோடு கூட அந்த சீசர்கள் 12 பேர், 12 பேரும் அந்த ராபோஜன பந்தியில் இருக்கிறாங்க. அவர் எழும்பி அவர் வஸ்திரத்தை இடுப்பில் கட்டிக்கொண்டு ஒரு பணி விளக்காரரை போல அவருடைய கால்களை அவர் கழுவுகிறார். அவருடைய கால்களை கழுவி கொண்டு வரும்போது பேதுரு சொல்றார், ஆண்டவரே, என் காலை கழுவுறதற்கு நான் தகுதி இல்லை. நீங்க என் காலை கழுவுறதுக்கு நான் தகுதி இல்லை. ஆண்டவர் சொல்றார், நான் உன் காலை கழுவவில்லை என்றா உனக்கு என்னிடத்துல பங்கு இல்லை. யூதாஸ்ட வர்றாரு, அவன் காலையும் கழுவுறார். அவன் இருதயம் எப்படி இருந்திருக்குன்னு யோசித்து பாருங்க.
கடைசியாக உங்களில் ஒருவன் என்னை காட்டிக் கொடுக்க போகிறான் என்று சொல்லி ஒரு வார்த்தை சொல்லும் போது எல்லாரும் நானா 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 குற்றம் இல்லாதது போல நடித்து விட்டார்கள். இவனும் கேட்கிறான் நானா, அது உனக்கு தெரியாதா சிநேகிதனே, உனக்கு தெரியாதா? தேவ சமூகத்தில் உண்மையா நீங்க மனம் திரும்பினீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு செழிப்பை தேவன் வைத்திருக்கிறார். மனம் திரும்பாத பட்சத்துல, மனம் திரும்பாம அப்படியே நான் இருக்கிறேன், ஆனா நல்லா இருக்கிறேன்னா அது சரியில்லை, போலியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. கிறிஸ்துவுக்குள்ள நான் இருக்கிறேன், கிறிஸ்துவுக்குள்ள நான் வளருகிறேன், கிறிஸ்துவுக்குள்ள நான் ஜெயம் பெற்றிருக்கிறேன், ஆண்டவர் எனக்கு நல்லா வச்சிருக்கிறாருன்னா அது உண்மையான ஒரு வாழ்க்கை. கிறிஸ்துவுக்குள்ள வளரல ஆனா செழிப்பா இருக்கிறேன்னா அது கொஞ்ச நாள் செழிப்பு தாங்க. இந்த நாள் எழுத்து இப்படி வாழ்ந்து எத்தனையோ பேரை பார்க்கிறேன், கொஞ்ச நாள் நல்லா தான் செழிப்பா இருப்பாங்க, இருக்கிற இடமே தெரியாது. உண்மையா நீ ஆலயத்தில் நாட்டப்பட்டவளா இருந்தா உங்களை செழிப்புள்ளவளாய் மாற்றுவான். ஆண்டவரே, என்ன ஒரு விஷயம் மன்னி கேட்குறீங்களா? என்ன ஒரு விஷயம் மன்னியும்பா, என்ன ஒரு விஷயம் மன்னியும். என் இருதயம் உம்முடைய ஆலயமா இருக்கணும். என் இருதயத்தில் நீங்க வாசம் பண்ணுங்கப்பா, என் இருதயத்தில் வாசம் பண்ணுங்க ஆண்டவரே. இருதயத்தில் வாசம் பண்ணாதான் அவ உங்களுடைய இல்லத்தில் வாசம் பண்ண முடியும். ஆலயத்தில் வாசம் பண்ணுகிறா, நீங்க பரலோகத்தில் அவரோடு நீங்க வாசம் பண்ண முடியும். மன்னியும் அப்பா. யாரு உங்களுக்கு விரோதியா இருந்தா கூட பரவாயில்ல, இப்போ நீங்க மன்னிப்பு கேளுங்க. ஒருவேளை இங்க இல்லை இருந்தா கூட சரி, இங்க இருந்தாங்கன்னா பரவாயில்ல, இல்லை நீங்க உண்மையா ஆண்டுகிட்ட மன்னிப்பு கேளுங்க. ஆண்டவர் நான் மன்னிக்கிறேன், அவங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்கிறேன்ப்பா போதும். அவங்க மன்னிச்சாலும் மன்னிக்காட்டாலும் பரவாயில்ல, அந்த காரியம் மட்டுமல்ல, என்கிட்ட பொறாமை இருக்குதுப்பா, பெருமை இருக்குது. பொறாமை, ஒருத்தர் வளர்றதுன்னு ஒருத்தர் பிடிக்கல, பொறாமை. பொறாமைங்கிற அந்த கிரியைகள் அழிக்கப்படட்டும். பெருமைங்கிற கிரியைகள் அழிக்கப்பட்டது சாத்தானுடைய ஆயுதம். இதெல்லாம் சாத்தானுடைய ஆயுதம். உனக்கு விரோதமா உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் சொன்னால் என்ன ஆயுதம் தெரியுமா? அது சாத்தானுடைய ஆயுதம். கிட்டத்தட்ட 17 ஆயுதம் இருக்குது அவனுக்குள்ளது. மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாயிருக்கின்றன. அவை யாவன? 17 காரியம். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் பார்த்து வாசித்தீங்கன்னா 17 காரியம் இருக்குது. ஏதோ ஒரு ஆயுதத்தை உங்களுக்கு விரோதமாய் அவன் எய்து உங்கள் ஆவிக்குரியதில் வளர விடாதபடிக்கு, உண்மை பேச விடாதபடிக்கு, பொறாமையினால் நிரம்பி இருதயத்தை நிரப்பி, பெருமையினால, கோபத்தினால, சண்டையினால, பொய்யினால, பொய் வசனிப்பினால, இதெல்லாவற்றையும் வைத்துக் கொண்டு நான் என் ஆலயத்தில் என்னை தூணாக்குவான்னு சொன்னா அது உண்மை கிடையாது. நீங்க தூணாக வேண்டுமானால் இந்த ஆயுதங்கள் எதுவும் உங்களை ஜெயிக்கக்கூடாது. நீங்க தான் ஆயுதத்தை முறியடிக்க வேண்டும். தேவ சமூகத்தில் காத்திருப்பீங்கன்னு சொன்னா கண்டிப்பா நீங்க ஜெயிக்கிறவர்களாய் காணப்பட முடியும். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவன் என் ஆலயத்திலே தூணாக்குவன் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவரே, நான் ஜெயிக்கிறவனாய், ஜெயிக்கிறவனாய், ஜெயிக்கிறவனாய். நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஏன்னா அந்த ஆலயத்திலே தூணாக இருந்தால் தான் ஏசப்பா வரும்போது இந்த சரீரம் மண்ணான் சரீரம் மண்ணோடும் நம்முடைய ஆத்மா அவரோடும் இருக்கும். ஹல்லேலூயா. நம்முடைய இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். நம்ம ஆயத்தமாக இருக்க வேண்டும். இந்த ஆலயத்தில் இருக்கிறது கொஞ்ச நாள் தான். இந்த ஆலயத்தில் இருக்கிறது கொஞ்ச நாள் தான். நித்திய நித்திய காலமாக அவரோடு கூட நான் வாசம் பண்ண போகிறோம். அவரோடு நான் வாசம் பண்ண போகிறோம்.
இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்ற ஆசீர்வாதம் மற்றும் அற்புதங்களை கீழ்கண்ட எங்கள் முகவரிக்கு தெரியப்படுத்துங்கள். உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்கள் மின் அஞ்சலுக்கு அனுப்பி வையுங்கள். எங்கள் ஜெப குழுவினர் காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை உங்களுக்காக ஜெபிப்பார்கள். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் முகவரி: Reverend P. Samson Kamaraj, Bethesda Mission சபை, எண் 11, சர்ச் தெரு, கலெக்டர் பங்களா பின்புறம், Kanchipuram 631502. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் தொலைபேசி எண்கள் 9566954983 மற்றும் 6374334482. எங்கள் மின்னஞ்சல் முகவரி bmtvministries@gmail.com. ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.